ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி பார்த்தோம்னா அந்த நகை எல்லாத்தையும் வந்து முத்துவேல்கிட்ட மீட்டு வந்துருந்தாங்க. அதுக்கு பிறகு கார்த்தி வந்து நகையை கொண்டுட்டு போய் பூசாரிகிட்ட கொண்டு கொடுக்கவும் இதில் எல்லாமே வந்து ஒரிஜினல் நகை இருக்குது அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பூசாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி அம்மா இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடிய ஆளே கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு அவனுங்க இந்த மாதிரிக்கு சாமுண்டீஸ்வரி அம்மா மேலே போய் பழியை தூக்கி போட்டுட்டாங்க. அது அந்த ஊர்க்காரங்களும் நம்பிட்டாங்க. சாமுண்டீஸ்வரி அம்மா அந்த ஊருக்காகவும் கோயிலுக்காகவும் எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, அவங்க மேலே போய் இந்த மாதிரிக்கு ஒரு பழி சுமையை சுமத்திட்டாங்களே அப்படிங்கவும் அப்போ கார்த்தி வந்து அந்த பூசாரிகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பூசாரி நான் சொல்கிற மாதிரிக்கு எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்கவும் சொல்லுங்க தம்பி அப்படிங்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க பூசாரி கிட்ட, இந்த மாதிரிக்கு நீங்கள் செஞ்சிருங்க அப்படிங்கவும் உடனே பூசாரியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஊர் ஜனங்க அவ்வளோ பேரும் வரவும் அப்போ பூசாரி வந்து சாமி வந்து அவங்க ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க பூசாரி சாமி ஆடி சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த நகை எல்லாமே ஒரிஜினல் தான், டூப்ளிகேட் கிடையாது, திரும்பவும் வந்து செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்து ஆடவும் இதை கேட்டதுமே ஊர்க்காரங்கெல்லாம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பூசாரி இந்த மாதிரிக்கு சாமி ஆடி சொல்லிட்டு இருக்கிறாரு, என்னாச்சு தெரியலங்கமோ. அப்போ காளியம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவர் ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்காருன்னு தெரியலையே, தங்க நகை எல்லாத்தையும் நம்ம தானே மாற்றி வச்சுட்டோம், அப்படி இருக்கும்போது எப்படி இந்த அந்த பையன் சாமி வந்து ஆடி திரும்பவும் வந்து செக் பண்ண சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கவும் இங்கே பார்த்தோம்னா முத்துவேல் வந்து அந்த நகையெல்லாம் வந்து அவங்க மயில் வாகனம் லேடி கெட்டப்ப போட்டுட்டு வரும்போது அந்த நகை எல்லாத்தையும் வந்து அவங்க மயில் வாகனம் மாற்றி வச்சிருந்தாங்க. அதனால முத்துவேலுக்கிட்ட இருக்கிற நகை எல்லாமே கவரிங் நகை. ஆனால் முத்துவேலு வந்து அது தங்க நகைன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ முத்துவேலு நினைக்கிறாங்க, அது எப்படி தங்க நகை எல்லாமே நம்ம கிட்ட தானே இருக்குது, அப்படி இருக்கும்போது எப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒன்றும் புரியாமல் முழிச்சிட்டு இருக்கவும் அப்போ காளிமால் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவர் ஏதோ உளறிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது அடுத்தது ஆசாரி வந்து அந்த நகை எல்லாத்தையும் செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றாங்க, இது எல்லாமே வந்து அசல் ஒரிஜினல் நகையாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஊர் ஜனங்க அவ்வளோ அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே மாதிரி காளிமால் சிவனாண்டி முத்துவேல் அவங்களும் அதிர்ச்சி அடையவும் அது எப்படி இருக்க முடியும், தங்க நகையெல்லாம் நம்ம கிட்ட தானே இருக்குது, என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படிங்கிறப்போ இப்போ முத்துவேல் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆகா, அப்போ வந்து லேடி கெட்ட போட்டுட்டு வந்தது எல்லாமே வந்து இவங்களோட திட்டமாக தான் இருக்குமா, அப்போ நம்மகிட்ட இருக்கிறது எல்லாம் கவரிங் நகையா, அப்போ இந்த கார்த்தி வந்து இந்த மாதிரிக்கு நகையெல்லாம் மாற்றி வச்சுட்டானா, இதெல்லாம் அவனுடைய திட்டமா, அதனால தான் அந்த லேடியை வந்து கெட்ட போட்டுட்டு வந்துட்டு என்னை போட்டு போகும்போது அடி அடின்னு அடிச்சுட்டு போனாலும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் எல்லாத்தையும் யோசிக்கவும் அப்போ வந்து சிவனாண்டியும் காளிமாலும் முத்துவேல்கிட்ட கேட்குறாங்க, நம்ம அந்த நகையெல்லாம் நம்மகிட்ட தானே இருக்குது அப்படிங்கும்போது உடனே முத்துவேலுவும் அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு ஆமாம்மா நம்மகிட்ட தான் இருந்துச்சுது, என்னன்னு தெரியல அப்படிங்கவும் உடனே அப்போ வந்து நம்மகிட்ட இருக்கிறது என்ன நகைன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் சந்திரகலாவும் இது கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரிஜினல் நகை தான் எல்லாமே இதுன்னு சொன்னதுமே அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து எவ்வளோ பெரிய நம்ம தப்பு பண்ணிட்டோம், அவங்கள போய் சந்தேகப்பட்டுட்டோமே, இப்போ உடனே நம்ம அவங்கள அழைச்சிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்க அவ்வளோ ஒரு ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அதே மாதிரிக்கு காளியம்மாள் டீம் எல்லாரும் வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே ஆசாரி கிட்ட அந்த நகையை வந்து அவங்க அதாவது டெஸ்ட் பண்ண சொல்லவும் அது எல்லாமே வந்து கவரிங் நகை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எப்படி மாறி போச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அதிர்ச்சி அடையவும் முத்துவேல் வந்து அந்த உண்மையை சொல்ல மறைச்சிட்டாங்க. ஏன்னா சொன்னோம்னா அவ்வளவுதான், இவன் நம்ம சும்மா சும்மா விட மாட்டா காளியம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துவேல் வந்து எல்லாத்தையும் மறைச்சிருவோம், எப்படி மாறுச்சுன்னு தெரியும்னு சொல்லிட்டு அவங்க குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஸ்டேஷனுக்கு ஊர் ஜனங்கள்லாம் வராங்க. வந்ததுமே சாமுண்டீஸ்வரியம்மா எங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னு தெரியாம சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து ஊர் ஜனங்க சொல்றாங்க, சாமுண்டீஸ்வரியம்மா நீங்க கொடுத்தது எல்லாமே வந்து ஒரிஜினல் நகை தான், ஆனா நாங்க தான் வந்து தப்பு பண்ணிட்டோம், நாங்க வந்து அதாவது இது டூப்ளிகேட் சொன்னதுமே நம்பிட்டோம், ஆனா திரும்பவும் இன்னைக்கு வந்து ஆசாரி வந்து இந்த மாதிரி உரசி பார்க்கும்போது அது எல்லாமே ஒரிஜினல் நகைன்னு சொன்னார் அப்படிங்கவும் இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, பாத்தீங்களா நான் தான் சொன்னல, ஆனா நீங்க தான் வந்து என்னை நம்பாம என் மேல பழி தூக்கி போட்டுட்டீங்களா அப்படிங்கவும் இது எல்லாம் இந்த சிவனாண்டியோட திட்டமா தான் இருக்கும் போலுக்கு, நாங்களும் வந்து அவன் பேச்சை கேட்டுட்டு உங்களை போய் தப்பா நினைச்சிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி அவங்க அழைச்சிட்டு வராங்க. உங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமுண்டீஸ்வரி அழைச்சிட்டு வருவோம். இங்க பார்த்தோம்னா மயில்வாகனம் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நகை கிடைக்கிறதுக்கு நீ தான் காரணம், ஆனா உன்னை பத்தி நான் உண்மை தெரியாம போச்சுதே, பூசாரி மூலமா இந்த மாதிரிக்கு நீ சொல்ல வச்சு வேற மாதிரிக்கு கதையை கொண்டுட்டு போயிட்டியப்பா, கடைசியில நீ வந்து இந்த நகையை வந்து அதாவது இந்த உண்மையான நகையெல்லாம் கொண்டுட்டு வந்தது அத்தைக்கு தெரியாமையே போச்சுது அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா அப்படிங்கிறாங்க. அத்தைகிட்ட நம்ம சொல்லியிருந்தோம்னா கண்டிப்பா அத்தையோட மனசு மாறினாலும் மாறி இருக்கும், உன்னை வந்து அவங்க திரும்பவும் ஏத்துக்கிட்டாலும் இருந்திருப்பாங்க அப்படிங்கும்போது எங்க பாருங்கண்ணா அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிடவும் அதனால இந்த விஷயம் வந்து நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படிங்கும்போது இப்போ அங்கே ரேவதி வராங்க. உடனே ரேவதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லு, உண்மையிலேயே வந்து இந்த நகையெல்லாம் வந்து எப்படி திரும்ப தங்கமா மாறிச்சுன்னு சொல்லு அப்படிங்கவும் உடனே மயில் வாகனம் வந்து எல்லாம் உண்மையை சொல்றாங்க. இதை கேட்டதுமே ரேவதி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, நான் நினைச்சேன் கார்த்தி நீ தான் வந்து இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருப்பேன்னு, ஆனா எனக்கு சந்தேகம் வந்தது சரியா போச்சுது, இந்த விஷயத்த நம்ம அம்மா கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதுதானே அப்படிங்கும்போது இல்ல அதை சொல்ல வேண்டாம் அப்படிங்கும்போது ஏன் கார்த்தி நீ எவ்வளவு நல்லவனா இருக்கிற, நீ தான் இந்த நகையை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கிற, இதை அம்மா கிட்ட சொன்னா ஒருவேளை அவங்க மனசு மாறினாலும் மாறிடும்ல அப்படிங்கும்போது இப்போதைக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம், அது இப்படியே இருந்துட்டு போட்டு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே மயில்வாகனம் சொல்றாங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் சின்னத்தை தான், வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு என்ன வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே வந்து கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரு நாள் அவங்களுடைய முகத்தெரியும் கிளியை தான் செய்ய போகுது, ஆனா அது கூடிய சீக்கிரமே நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கூடிய சீக்கிரமே இந்த சின்ன மாமியார் பத்தினா உண்மையை வந்து எல்லாத்தையும் அத்தை கிட்ட சொல்லணும்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கண்டிப்பா அது நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனா என்ன பண்றதுக்கு, அவங்க சின்ன வயசுலயே வந்து அவங்களுடைய அம்மாவை இழந்துட்டாங்க, அவங்க தங்கச்சியை தான் வந்து அவங்க தன்னுடைய பொண்ணு மாதிரிக்கு அவங்க வளர்த்துட்டு வராங்க. ஆனா அவங்க என்னன்னா வந்து உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற மாதிரிக்கு தன்னுடைய அக்கான்னு கூட பார்க்காம அக்காவையும் அக்கா குடும்பத்தையும் பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை வந்து நம்ம அத்தை கிட்ட சொன்னோம்னா தான் தங்கச்சி தனக்கு துரோகம் பண்ணிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால தாங்கிக்க முடியாது, அதனாலதான் அந்த உண்மையை சொல்லாம நம்ம மறைச்சு வச்சிருக்கிறோம், ஆனா ரொம்ப நாளைக்கெல்லாம் வந்து இது போகாது, இவங்களுடைய இதுக்கு ஒரு முடிவு கட்டியே தீரணும் அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஊர் ஜனங்க எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரி அம்மா மேல நம்ம எவ்வளவு பெரிய பழைய தூக்கி போட்டுட்டோம், அவங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே காளிமால் வந்து அவங்களுக்கு முதல் மரியாதை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தடுக்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.